தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை. நான் உங்கள் கோவை சிவசக்தி ஜோதிடர். இப்போ பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வரணும், உக்காராமல் வரணும் அப்படின்னு எதுக்காண்டி சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சிவன் கோயிலில் எதுவும் கொண்டு வரக்கூடாது அப்படின்னுவாங்க, பெருமாள் கோயிலை உட்காராமல் வரணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ இது எதுக்காண்டி சொல்லப்பட்ட விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருமாலை வணங்கிட்டு வீடு திரும்பும்போது மகாலட்சுமி நம்முடன் வருவா அப்படிங்களாமா அப்படின்னு அந்த ஐதீகங்கள் சொல்லப்படுதுங்க. ஆலயத்தில் நம்ம உட்கார்ந்து வந்தால் லட்சுமி தேவி நம் வீட்டிற்கு வராமல் இருப்பா அப்படிங்களாமா. அதனால் பெருமாள் கோயிலில் போயிட்டு வழிபாடு வச்சு போட்டுங்க, திருமாலை தரிசித்த பின்பு ஆலயத்தில் அமர்வதில். ஆனால் இது போன்ற சம்பிரதாயங்கள் எல்லாம் அவரவர் மன பக்குவத்தை பொறுத்து உடல் நலிவுற்றவர் கோயில் வலம் வந்த அயற்சியில் சற்று ஓய்வெடுப்பதற்காக கோயிலை விட்டு புறப்படுவாங்க. உட்கார்ந்த நேரம் வேறு சிலர் தியானம் செய்யலாங்க. ஆகவே இதெல்லாம் அனைவருடைய கடைப்பிடிக்க கடைப்பிடிப்பு வேண்டியதே ஒழிய விஷயங்களாக இதை ஒன்றும் கருதப்படலைங்க. அதனால் அப்படி ஒன்றும் சாஸ்திர சம்பிரதாயங்கள் வந்து தெரிவிக்கலைங்க. அதனால் எந்த கோயிலாக இருந்தாலும் உங்களுக்கு அதாவது முடிகிறவங்க வந்துக்கலாங்க, முடியாதவங்க உட்காந்து போட்டு வரலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. அதனால் அதுக்காண்டி ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ அதனால் எதுவும் பெரிய தவறுகள் அப்படின்ற மாதிரியும் ஒன்றும் சொல்லலைங்க சாஸ்திரங்கள். அதனால் திருமால் ஆலயங்களாகட்டும் இதில் எங்கே இருந்தாலுமே உட்கார்ந்து விட்டு வரக்கூடாது என்கிறத தவிர நம்ம இந்த மாதிரி விஷயங்களை கடைப்பிடிச்சி செஞ்சுக்கலாங்க. அவரவருடைய உடம்பு நிலைகளை பொறுத்து அவரவர்களும் முடிவெடுத்துக்கலாங்க. அதனால் தப்பும் இல்லை, ரைட்டும் இல்லைங்க. சரிங்களா? அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கங்க.